தமிழ் சினிமாவில் இளம் இயக்குனர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர் என பன்முக தோற்றத்தை கொண்டவராக இருப்பவர்தான் விக்னேஷ் சிவன். லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட விக்னேஷ் சிவன் தற்பொழுது இரட்டை குழந்தைகளுக்கு தந்தையாகவும் உள்ளார். நண்பரும் இசையமைப்பாளருமான தரன் மூலம் படம் இயக்கும் வாய்ப்பை பெற்றார் விக்னேஷ் சிவன். சிம்பு வரலட்சுமி நடிப்பில் ரொமான்டிக் காமெடி படமாக உருவான போடா போடிதான் விக்னேஷ் சிவன் இயக்கிய முதல் படம். ரசிகர்களை கவர்ந்த இந்த படம் ஓரளவு வசூலையும் ஈட்டியது. தனுஷ் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நயன்தாரா இணைந்து நடித்த நானும் ரவுடிதான் படத்தை இயக்கினார். இந்த படத்தின் போதுதான் நயன்தாராவுடன் விக்னேஷ் சிவனுக்கு பழக்கம் ஏற்பட்டது. நட்பு காதலாக மாறி ஒன்பது ஆண்டு உறவுக்கு பின்னர் லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்த நயன்தாராவை கரம் பிடித்தார் விக்னேஷ் சிவன். இவர்கள் இருவரும் காதல் உறவில் இருப்பதை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை என்றாலும் பொது இடங்களிலும் நிகழ்ச்சிகளிலும் ஜோடி வலம் வந்து கொண்டிருந்தனர். திருமணமான ஆறு மாதத்தில் விக்னேஷ் சிவன் நயன்தாரா ஜோடி வாடகை தாய் மூலம் இரட்டை ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தனர். தற்பொழுது கோமாளி பட இயக்குனர் பிரதீப் ரங்கநாதன், இயக்குனர் எஸ் ஜே சூர்யா, கீர்த்தி ஷெட்டி, யோகி பாபு நடிக்கும் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற படத்தை இயக்கி வருகிறார். இயக்குனராக மட்டுமல்லாமல் பாடலாசிரியராக பல்வேறு சூப்பர் ஹிட் பாடல்களை எழுதியுள்ளார் விக்னேஷ் சிவன். தான் இயக்கிய முதல் படமான போடா போடி படத்திலேயே நான்கு பாடல்களை எழுதிய இவர் தொடர்ந்து பல்வேறு இயக்குநர்களின் படங்களுக்கும் பாடல் எழுதியுள்ளார். அஜித்தின் சூப்பர் ஹிட் ஓபனிங் பாடல்களான அத்தாறு அத்தாறு, நாங்க வேற மாதிரி, தனுஷின் மாரி படத்தில் இடம்பெறும் தப்பாதான் தெரியும், சூப்பர் ஸ்டார் rajinkanth இன் ஜெயிலர் படத்தில் போன்ற ஏராளமான சூப்பர் ஹிட் பாடல்களையும் இவர் எழுதியுள்ளார். இது தவிர சில மியூசிக் வீடியோக்களுக்கும் பாடல் எழுதியிருக்கும் விக்னேஷ் சிவன் ரவுடி பிக்சர்ஸ் என்ற நிறுவனம் மூலம் நெற்றி கண், கூழாங்கல், காத்து வாக்குல ரெண்டு காதல், ராக்கி, கனெக்ட் போன்ற படங்களையும் தயாரித்துள்ளார். தமிழ் சினிமாவில் இளம் இயக்குநராக தனது பாடல் வரிகளை ட்ரெண்டாக மாற்றும் பாடலாசிரியராக சினிமாவை கனவாக வைத்து வரும் இளைஞர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்து வரும் விக்னேஷ் சிவனின் பிறந்த நாள் இன்று. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.